முதல்ல ரஃப்பாக ஆக ஆரம்பிச்சது, ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சது. என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது சீயக்காவை பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லை. இப்போ என்ன இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி சீயக்காவே மறுபடியும் பயன்படுத்துவோன்னுட்டு தான் என்னுடைய ஹேர் பார் எப்படி இருக்குது, நீ நல்லா இருக்கே, அழகாக இருக்குன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸை சீயக்காவை பயன்படுத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். என்னால் முடியாது, நீ எனக்கு பண்ணி கொடுன்னாங்க. என்னுடைய ஃப்ரெண்டுங்க இல்லையா, அவங்க என் மேலே இருக்கிற ஒரு அஃபெக்ஷனில் மற்றவங்களுக்கும் சொல்ல ஆரம்பித்தாங்க.
எல்லாருக்கும் சொல்லி. ஓகே.
நான் வந்து அந்த ஃபேஷியல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணது கிடையாது. சாமான் தொலைக்கிட்டே இருப்போம். கடல மாவு பார்த்தோம்னா அதை முகத்தில் போட்டுப்பேன்.
எடுத்து கொஞ்சம் போட்டுரு.
தயிர் இருந்ததுனாலும் தயிரில் ஆட் பண்ணி போட்டுருவேன். ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஆனால் அது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஆனால் எல்லாமே ஆர்கானிக். நான் தேங்காய் எண்ணெய் தடவிட்டே இருந்தேன். நான் நினச்சேன், நம்ம ஏன் தேங்காய் எண்ணெய் வெறுமையாக பயன்படுத்தணும், செக்காட்டுற எண்ணெயில் தான் போய் வாங்குவேன், சல்ஃபர் இல்லாத கொடுண்ணா அப்படின்னு. ஒரு வாட்டி போட்டப்போ வந்து ரொம்ப கொதிக்க விட்டால் எண்ணெய் முறிஞ்சிருச்சு, அது நல்லாவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஐயோ. ஆ. ஓகே.
திருப்பி இன்னொரு வாட்டி போடும்போது ரொம்ப ஸ்லோவில் வச்சு.
ஓகே.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்கிறது என்ன, அதுதான் பெரியவங்க வந்து கொடுத்தது தான் நாங்கள் சாப்பிடுவோம். பழுது தான், நைட்டு சாப்பாடு மீந்துடுச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், வெங்காயம் இருக்குது இல்லை ஊறுகாய் இருக்குது சாப்பிடுன்னுவாங்க.
ஓகே.
பயந்துட்டு சாப்பிடுவோம், வேறு ஆப்ஷனே கிடையாது.
கிடையாது.
மத்தியானத்துக்கு களி தான் கூழு தான் சாப்பிட்ணும் அப்படின்னுவாங்க. எதுவும் வாய் திறக்க மாட்டோம், குடிப்போம், ஆரோக்கியமாக இருக்கிறோம்.
குடுத்து.
இந்த பேப்பரில் படித்தது, இந்த புக்குங்களை படித்தது, சித்தா வைத்தியர்கள் எழுதி வச்சது, அவங்க அளவெல்லாம் வேற இல்லை. நிறைய அளவு போட்டு பயன்படுத்த ரொம்ப பிரச்சனையில் போயிருக்கு. ஆர்கானிக்கை வந்து குறைச்சி போட்டிங்கனாலும் ரிசல்ட் வராது, அதிகமாக போட்டாலும் பிரச்சனையாயிடும். ஏன்னா பிரச்சனையை பார்த்துருக்கேன். உதடு வீங்கிருக்கு, கண்ணெல்லாம் செவுந்து போயிருக்கு. அம்மா எங்களுக்கு பயன்படுத்த வந்து சீயக்காய், பூந்தி கொட்டை, பச்சை பயிறு, வெந்தயம், 15 இன்க்ரீடியன்ஸ் போடுறேன்.
15.
அது என்னன்னா இந்த புக்குங்களை படித்தது தான். கரிசலாங்கண்ணியும் அவுரியும் மருதாணியும் கொய்யா இலை, கொய்யாலெல்லாம் வந்து இலை நிறைய தடுக்கும், அவுரியும் கரிசலாங்கண்ணியும் முடி உதிர்வையும் தடுக்கும். எப்பயுமே மேக்கப் பண்ணிட்டு போவாங்களாம். போயிட்டு வந்தோடனே டல்லாயிடும் ஃபேஸு, ப்ளஸ் வந்து கருப்பாயிடுமா, இது எப்படி தான் இருக்கும் பார்க்கலாம் ஒன்று அப்படின்ட்டு போயிட்டு வந்துட்டு கண்ணாடியில் பார்க்குறாங்கன்னா அதே ஃப்ரெஷ்னஸ். இப்போ அவங்க லிப்ஸ்டிக் கேட்டிருக்காங்க.
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. வயசு எதுக்குமே தடை இல்லை அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் தான் புவனேஸ்வரி அம்மா. இவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி ஆர்கானிக் பவுடர்ஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களோட பிராண்டை எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகேம்மா, ஒரு சூப்பரா இருக்கேம்மா. ஒரு சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க. எப்படி இந்த செம்பருத்தி ஆர்கானிக் ஸ்டார்ட் பண்ணீங்க, என்னென்னலாம் இருக்கு இதுல அப்படிங்கிறத சொல்லுங்க.
நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட். அம்மா, அவங்களுடைய அம்மா சீயக்காய் பயன்படுத்தினாங்க, அதே மாதிரி அம்மாவும் சீயக்காய் பயன்படுத்தினாங்க.
அவங்க பிள்ளைங்களாக எங்களுக்கும் வந்து சீயக்காய் தான் போட்டு எங்களுக்கு பழக்கம் பண்ணாங்க. அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஒரு சில குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் வந்து மழைக்காலம்னு நினைக்கிறேன். அந்த மழைக்கால டைமில் வந்து மிஷினில் போய் அரைக்க முடியல, காய வைக்க முடியல. அப்போ என்ன பண்ணேன், தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் பயன்படுத்தினேன். அது பயன்படுத்தும் போது ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது கொஞ்சம். அதாவது வந்து சீயக்காய் கொஞ்சம் தேய்ச்சி குளிக்க டைம் எடுக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ன்றது கொஞ்சம் ஈஸி, ரொம்ப ஈஸி.
பாட்டில்ல இருந்து எடுத்து போட்டு அப்படியே குளிச்சுட்டு போயிடலாம்.
ஆமாம், அப்படியே போட ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஆ.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அதனால சொல்லிவிட்டு நான் ஈஸியாக இருக்கேன்னுட்டு டக்குன்னுட்டு வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன்.
ஆ.
ஆனால் என்ன ஆச்சுன்னாக்கா, நம்மளுக்கு வந்து நம்ம தலையில் இருந்த ரிசல்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது.
ஓகே.
அதை வந்து முதல்ல ரஃப்பாக ஆக ஆரம்பிச்சது, ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சது.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்னன்னா ஒரே நமிச்சல். என்னென்னு பார்த்தானாக்கா நம்மளுக்கு பொடுகு வந்திருக்கு, அது அதிகமாச்சு.
ஓகே. ஆ.
கொஞ்ச நாள் போனோம்னாக்கா ரொம்ப
சின்ன
தின்னாயிடுச்சு, க்ரோத்தே கிடையாது. நல்லா க்ரோத்தாக இருக்கும் எனக்கு ஹேரு, அது ரொம்ப தின்னாயிடுச்சு.
ஓகே.
என்ன ஒன்றும் புரியல எனக்கு, என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்போ யோசித்தேன், சீயக்காவை பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லை, நம்ம பாட்டு நல்லா அழகாக இருந்தது, ஹேரை நல்லா இருக்கும், பள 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 நல்லாயிருக்கும். தலை வாரத்துக்கு கூட நான் ஸ்லைடெல்லாம் குத்த மாட்டேன், அந்த மாதிரி நல்லா இருக்கும் ஹேரை.
ஓகே.
ஒரு பூ வைப்பேன், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ இப்போ என்ன இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி ஈஸி பார்க்கக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் சீயக்காவே மறுபடியும் பயன்படுத்துவோன்னுட்டு தான் ஆரம்ப நாட்களில் பண்ண அந்த சீயக்காவையே நான் பயன்படுத்த ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு எடுத்துக்கிச்சு டைம், ஒரு 3 மந்த்து 1 மந்த்தில் வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணிடுச்சு.
ஓகே.
டேண்ட்ரஃபும் கிளியர் பண்ண, அது 1 மந்த்து கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் 2 மந்த்து 3 மந்த்து எடுத்துக்கிச்சு.
ஓகே.
ஏன் அப்படின்னா நான் எப்பயும் போல் வந்து வீக்லி 2 டேஸ் மாத்திரம் ஹேர் வாஷ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஆனாலும் ரிசல்ட்டு கண்டிப்பாக கொடுத்தது.
ஓகே.
இப்படி தான் நம்ம வந்து ரிசல்ட்டு நம்மளுக்கு பார்த்தோம்.
ஓகே.
நம்மளுக்கு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் அதையே நான் என் பிள்ளைங்களுக்கும் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்.
அது ஓகே.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க ரொம்பலாம் எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, குறிப்பிட்ட மாதிரி ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க.
ஓகே.
அவங்களாம் நம்ம ஏஜ் பர்சன் தானே, அவங்களாம் வந்து நீ என்னுடைய ஹேர் பார் எப்படி இருக்குது, நீ நல்லா இருக்கே, அழகாக இருக்குன்னாங்க. அப்போ நம்ம சீயக்காய் நான் பயன்படுத்துப்பா, நம்ம தான் சொல்லுவோம்ல ஃப்ரெண்ட்ஸை, ஏ சீயக்காவை பயன்படுத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஓகே.
என்னால் முடியாது, நீ எனக்கு பண்ணி கொடுன்னாங்க.
ஓகே.
சரி முதல்ல வந்து கொஞ்சமாக பண்ணி கொடுத்தேன். அது அவங்களுக்கு நல்லா இருந்தது, நல்ல ரிசல்ட்டு தந்தது.
ஓகே.
அது நல்லா இருந்து நல்ல ரிசல்ட்டு தரவே எனக்கு அதிகமாக பண்ணி கொடு, நான் பணம் தந்துடுறேன், எனக்கு சும்மா கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லுவேன்ல, சீயக்காலாம் சும்மா வாங்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஓகே. ஆமா. ஆ.
அது மாதிரி அவங்க பணம் கொடுத்தே வாங்க ஆரம்பித்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது.
ம்.
நம்மளும் வருமானம் நம்மளுக்குன்னு வருது அப்படின்ற ஒரு ஒரு சந்தோஷம் வந்தது எனக்குள்ள. கொஞ்சம் கொஞ்சம் ரிசல்ட் அவங்களுக்கு நல்லா வரவே அவங்க கொஞ்சம் மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்படி கொஞ்சம் ஒரு 6 வருஷம், ரொம்பலாம் இல்லை, 50 பேர் 100 பேர்லாம் சொல்ல மாட்டேன். மினிமம் சொன்னால் ஒரு 10 பேர்.
ஓகே. ஆரம்பத்துல ஒரு 10 பேருக்கு.
ஆரம்பத்தில் ஒரு 10 பேர் தான் அப்படி தான் வாங்கினாங்க.
ஓகே.
அந்த 10 பேருக்கு எனக்கு நல்ல ஒரு இன்கம் தான் இருந்தது. நம்ம பண்ணி கொடுக்கறத நம்ம உழைப்புக்கு ஓரளவுக்கு நல்ல இன்கம் வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆயில் தயாரித்தோம். அதுவும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் கொடுத்தேன். வாங்கினவங்களுக்கே திருப்பி கொடுத்தேன். அதுவும் அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ரொம்பலாம் வந்து இதெல்லாம் பண்ணதில்லை. அந்த ஃபேஷியல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணது கிடையாது. நம்ம வந்து சாமான் துலக்கிட்டே இருப்போம். ஒரு கடல மாவு பார்த்தோம்னா அதை முகத்தில் போட்டுப்பேன்.
எடுத்து கொஞ்சம் போடுறது.
தயிர் இருந்ததுனாலும் தயிரில் ஆட் பண்ணி போட்டுருவேன். இல்லைன்னா தக்காளி பழம் இருக்கும், ரொம்ப தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணிவிட்டு அந்த கடல மாவில் போட்டு இது பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக போட்டு தேய்ச்சிட்டே இருப்பேன் முகத்தில். அப்படி போட்டு இது பண்ணுவேன். இப்போ கூட என்ன செய்வேன், உதடு கொஞ்சம் கருப்பாயிடுச்சு அப்படின்ட்டு இந்த இது இருக்குது பாருங்கள், கேரட்டு பீட்ரூட் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் சின்ன பீஸ் எடுத்துகிட்டு உதல போட்டு தேய்ச்சிட்டே இருப்பேன், தேய்ச்சிட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று பண்ணுவேன்.
பண்ணு. ஓகே.
ஆனால் அது நல்ல ரிசல்ட் கொடுக்குது.
Super super.
ஆனால் எல்லாமே ஆர்கானிக் தான், கெமிக்கல் கிடையாது.
ஓகேம்மா. எதுவுமே வந்து நீங்க எக்ஸ்ட்ரா ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எதுவுமே ஆட் பண்றது கிடையாது.
ஆஹா கிடையாது. இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா, ஒரு நலங்கு மாவாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் நம்ம பண்ணது. அது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் கொடுத்தது.
ஓகே.
நல்ல நண்பர்கள், நண்பிகள் என்னை நம்பி வாங்கினாங்க.
இல்ல கண்டிப்பா. ஓகே. அந்த 10 பேரால இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து கண்டிப்பா.
என்னை நம்பி ஆமாம், கண்டிப்பாக இன்றைக்கி ஆயிரக்கணக்கான ஜனங்க வாங்குறாங்கன்னா அந்த 10 பேருக்கு நான் நன்றி சொல்லணும்.
ஓகே. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம். உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க முன்னாடி, இதுக்கு முன்னாடி செம்பருத்தி ஆர்கானிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கறத ஒரு சின்ன.
என் பேர் புவனேஸ்வரி. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு தான். நான் தேங்காய் எண்ணெய் தடவிட்டே இருந்தேன். நான் நினச்சேன், நம்ம ஏன் தேங்காய் எண்ணெய் வெறுமையாக பயன்படுத்தணும், அதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னாக்கா இன்னும் நல்லது தானே, வாசனையாகவும் இருக்கும் தலை, ப்ளஸ் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குமே அப்படின்ட்டு செக்காட்டுற எண்ணெயில் தான் போய் வாங்குவேன். அவன் பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போய் கொடுத்தோன்னே, அண்ணா 1/4 லிட்ரு எண்ணெய் கொடுங்க, தேங்காய் எண்ணெய் செக்கு சல்ஃபர் இல்லாத கொடுண்ணா அப்படின்னு. அதை எடுத்துகிட்டு வந்து கடாயை வச்சுட்டு போட்டுட்டு, அப்போ மரங்கள்லாம் இருக்கும்.
ஓகே. எல்லாத்தையும். ஆ
பக்கத்து வீட்டில் எல்லாம் கேட்பேன், கொஞ்சம் செம்பருத்தி பூ கொடுங்க, செம்பருத்தி இலை கொடுப்பேன்.
ஆ இலை.
நம்ம கிட்டேயும் கொஞ்சம் இருக்கும், அப்போல்லாம் இருக்கும்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் வீடு கட்டிட்டேன் நான்.
ஓகே.
அப்போ இப்போல்லாம் செடியெல்லாம் கிடையாது.
ஆ
கத்தாழை எடுத்துப்பேன். கத்தாழைலாம் நம்ம வீட்டில் அப்போ இருந்தது. கற்றாழை எடுப்பேன், ஜெல்லாக்கிடுவேன், அதை எடுத்து போடுறது. செம்பருத்தி பூ எடுத்து போடுறது, செம்பருத்தி இலை எடுத்து போடுறது, ஆவாரம் பூ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பேன் இல்லாமல் இருக்கணும்னுட்டு இதுவாக எடுப்பேன். பக்கத்துலேயே பெரிய மரம் இருக்கும், வேப்ப மரம். அதுலேருந்து ஒரு இது எடுத்துகிட்டு பிச்சு அதில் போடுவேன். 1/4 கிலோவுக்கு ஒரு இது போதும்.
ஒரே ஒரு கிளை இலை இது போதும், அதை எடுத்து அதில் வந்து உருவி போட்டுருவேன். போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு வாட்டி போட்டப்போ வந்து ரொம்ப கொதிக்க விட்டால் எண்ணெய் முறிஞ்சிடுச்சு, அது நல்லாவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஐயோ. ஆ. ஓகே.
அதுக்கப்புறமா வந்து இன்னொரு வாட்டி என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு திருப்பி இன்னொரு வாட்டி போடும்போது ரொம்ப ஸ்லோவில் வச்சு ஸ்டவ் கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு மெதுவாக போட்டேன்.
ஓகே. பொறுமையா. ஆ.
அது கொஞ்சம் நல்லா அப்படியே இதுவாகி வந்து அப்போ வாசனை நல்லா கொஞ்சம் என்ன பண்ணேன், ரோஜா பூ நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஓகே.
சரி இதுவும் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜா பூவை ஆட் பண்ணேன்.
போடுவோம் அப்படின்ட்டு. ஆ. ஓகே.
அது பண்ணால் கொஞ்சம் நல்ல வாசனையாக இருந்தது. சரி போதும்டா, போன வாட்டி தான் முறிஞ்சு போச்சே, இந்த வாட்டி கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிடுவோம் சீக்கிரம்னுட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்படி தான் நான் எனக்கு யாரும் கற்றுக் கொடுத்ததில்ல. ரொம்ப நேரம் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து கிடைக்கிற டைமில் வந்து எதனா ஒரு பேப்பர் பொட்டலம் மடித்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அது எதுவாக இருந்தாலும் அந்த பேப்பர் இருந்தால் அதை எடுத்து படிப்பேன்.
யார்கிட்டயும் பேசு. ஓகே. ம். ஆ. ஓகே.
அதில் எதனா ஒரு நல்லது போட்டிருக்கோம், கெட்டது போட்டிருக்கோம், அதெல்லாம் படிக்கும்போது சில விஷயங்கள் வந்து பேப்பரில் இருக்கிறத முதல்ல அதை படிக்க ஆரம்பித்தப்ப தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை ஆட் பண்ணும்போது ரிசல்ட் கொடுத்தது. சீயக்காலையும் ஆட் பண்ணும்போது ரிசல்ட் கொடுத்தது, எண்ணெயில் ஆட் பண்ணும்போது ரிசல்ட் கொடுத்தது, முகத்துலேயும் நல்ல ரிசல்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் நிறைய.
ஓகே. ரெகுலரா.
ஆமாம், ரெகுலராக இப்போ வந்து பரணியில் போட்டு வச்சுட்டேன் புக்கெல்லாம்.
ஓகே.
நிறைய புக்கு எடுத்து போட்டும் போட்டுட்டேன்.
ஆ.
பாட்டி வைத்தியம், உணவு பழக்கங்கள், எந்தெந்த உணவுகள் எடுத்தால் உடம்புக்கு நல்லது, இது மாதிரி கிடைக்கிற டைமில் கொஞ்சம் படிக்கும்போது அது நல்லா இருந்தது.
ஓகே.
எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதை நான் பண்ண ஆரம்பித்தேன், ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அது எனக்கு நல்ல பலன் கொடுத்தது. என்னுடைய ஃப்ரெண்டுங்க இல்லையா, அவங்க என் மேலே இருக்கிற ஒரு அஃபெக்ஷனில் மற்றவங்களுக்கும் சொல்ல ஆரம்பித்தாங்க.
ம். எல்லாருக்கும் சொல்லி. ஓகே. ஆ.
அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தான் பையன் சொன்னாங்க, இது நல்லா இருக்கே, நல்ல ரிசல்ட் கொடுக்குது, இப்போ உனக்கு இவ்வளோ ஏஜ் ஆகுது, முடி நல்லா இருக்குது, நிறைய பேரை பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க படித்தவங்க, காலேஜில் ஒர்க் பண்ணவங்க.
ஆமாமா. இப்பவுமே வந்து ஒரு 20 வயசு பசங்களுக்கு எல்லாமே வெள்ளை முடி நிறைய வர ஆரம்பிச்சிருது. ஆனா உங்களுக்கு பாக்குறேன், உங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேல ஆகுது. ஆனா இன்னமும் ஒரு வெள்ளை முடி இல்லாம இருக்கு.
என்னை பொறுத்தவரையில நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்கிறது என்ன, அதுதான் என்கிட்ட ஷாப்பில் வந்து வருவாங்க, ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்கள் பசங்களுக்கு ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தது அப்படின்னா, அந்த நாளில் வந்து பெரியவங்க வந்து கொடுத்தது தான் நாங்கள் சாப்பிடுவோம். பழுது தான், பழுது இருக்குது, நைட்டு சாப்பாடு மீந்துடுச்சு, என்ன செய்ய முடியும், கீழே கொட்ட முடியுமா, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், வெங்காயம் இருக்குது, இல்லை ஊறுகாய் இருக்குது, சாப்பிடுன்னுவாங்க. பயந்துட்டு சாப்பிடுவோம், வேறு ஆப்ஷனே கிடையாது.
கிடையாது.
கேட்டால் அடி விழும், அதனால் பழுது சாப்பிடுவோம்.
ஓகே.
மத்தியானத்துக்கு களி தான், கூழு தான் சாப்பிட்ணும் அப்படின்னுவாங்க. எதுவும் வாய் திறக்க மாட்டோம், குடிப்போம், ஆரோக்கியமாக இருக்கிறோம்.
குடுத்து சாப்பிட்டுருவோம். ஓகே.
சிக்கன்லாம் ரேர், அதாவது வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் கோழி நம்ம வீட்லேயே தான் தெரியும், அதை அடித்து குழம்பு வைப்பாங்க. வீட்லேயே 10 12 கோழி 20 கோழி வளர்ப்பாங்க. அது வந்து அதில் ஏதாவது ஒரு சேவலை அடிப்பாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி கோழி குழம்பு, கோழிக்கறி அது சாப்பிடுவோம். மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவோம். மீதி நாட்கள்லாம் வீடு வந்து சின்னதாக இருக்கும், இடம் வந்து பெருசாக இருக்கும். அது எல்லாமே மண் தரையாக இருக்கும், டைல்ஸ் எல்லாம் இருக்காது, சிமெண்ட் தரையும் இருக்காது, வெறும் ஃபுல்லாக மணல் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செடியாக வச்சுருப்பாங்க, லைன் கட்டுவாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பூச்செடிகளாக இருக்கும். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க நாங்கள் இருக்கிறதுனால பூச்செடிகளாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி பழம் செடி, கருவேப்பிலை செடி, பச்சை மிளகாய் செடி, கீரைங்க வச்சுருவாங்க. அது வேறு என்னென்னா, அம்மா வந்து பேப்பர் இருக்குது பாருங்கள், வேஸ்ட்டான பேப்பர்.
ஆ ஆ
அப்பாவுக்கு வந்து பேப்பர் படிக்கிற பழக்கம் உண்டு அந்த நாட்கள்லேயே.
ஓகே. ஆ ஆ
அப்பா கொஞ்சம் அந்த நாள் 10வது படித்தவர், படித்ததுனால அவர் பேப்பர் படிக்கிற பழக்கம்.
ஓகே. ஆ ஓகே.
அப்போ பேப்பர் நிறைய சேர்ந்துடும்.
ஆ
அந்த அம்மா அந்த பேப்பரை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஓ கூட செய்யறது.
அதை வந்து ஊற வச்சு தட்டு, கூடை, முறம் அந்த மாதிரி செஞ்சுருவாங்க.
ஆ ஆ ஓகே.
அதை எங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நாங்கள் அதை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு கீரையை வந்து ஒரு வாட்டி சொல்லி தருவாங்க, பட்டுன்னு அப்படி தூக்கிடக்கூடாது, ஒரு ஒரு இலையாக கிள்ளணும்.
ஓகே. ஓ
ஏன்னா அது அப்படியே இருந்தால் மறுபடியும் முளைக்கும்.
முளைக்கும். ஓகே.
அதே மாதிரி அங்கே இருக்கிற பச்சை மிளகாய், தக்காளி, அந்த மாதிரி வந்து நம்ம கூடுமானம் மட்டும் வந்து நம்ம கடையில் அவ்வளவும் வாங்கினது கிடையாது. அதுலேருந்து பறித்து சமையல் செஞ்சு சாப்பிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு ஹெல்த்தாக இருந்தது, ருசியாக இருந்தது. ரொம்பலாம் வந்து இது அது எல்லாம் ஆட் பண்ணவே மாட்டாங்க அந்த நாட்கள்லாம். ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 பூண்டு தட்டி போட்டுருவாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும், வாசனை அப்படி இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்டு வளர்ந்தோம். அதனால தான் ஆரோக்கியம். எண்ணெய் வந்து அம்மா தயாரித்தது இல்லை.
ஓகே. நீங்களே
நான் வந்து எண்ணெயை வந்து பேப்பருங்களெல்லாம் மூலமாக, அதை பாட்டி வைத்தியம் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு புக்குங்களையும் வந்து அதை எடுத்து முதல்ல சின்ன பேப்பருங்க இருந்தப்போ படித்தப்போ நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
பார்த்து. ஆமா ஆமாங்க. பார்த்துட்டு. ஆ ஆ
அதை பயன்படுத்த போட்டு தயாரித்து நான் பயன்படுத்தும் போது ரிசல்ட் கொடுத்தது.
ம்
அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுனால புக்குங்க வாங்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஒரு பாட்டி வைத்தியம் மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரு பாட்டி வைத்தியம் புக்கு ஒன்று எடுத்துகிட்டு வருவேன். அதை எடுத்துகிட்டு வந்து அதை படிப்பேன். அதில் இருக்கிற பலன்கள், அந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுவேன். தலைக்கு, முகத்துக்கு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தும் போது நான் அதுக்கு முன்னாடி நான் கிழங்கு மஞ்சள் தான் வந்து பயன்படுத்தினேன். அதுக்கப்புறம் வந்து கிழங்கு மஞ்சள் ஓகே இல்லை, ஓகே இல்லைன்னா நல்லது தான், அதுவும் மருத்துவ குணம், நல்ல ரிசல்ட் தான். ஆனால் ரொம்ப மஞ்சளாக இருக்கும் முகம்லாம், அடிக்கும்.
இதெல்லாம் இருக்கும், அடிக்கும். ஓகே.
அப்புறமா வந்து கஸ்தூரி மஞ்சளுடைய பயன்கள் போட்டிருந்தது. அப்படி தான் வந்து அந்த இப்போ வெறும் கடல மாவை நான் பயன்படுத்திட்டு இருந்தேன். தனியாக பச்சை பயிர் போட்டிருந்தேன். அப்புறமா தான் ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணி அதை வந்து ஃபேஸில் போட ஆரம்பித்தேன். கஸ்தூரி மஞ்சள், இந்த பூலாங்கிழங்கு, இதை பற்றியெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன்.
உங்க ஃபேஸ் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிறது.
ஆமாம், எல்லாமே நம்மளே தான்.
ஓகே. ஆ
இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கே, நல்லா க்ளோவாக இருக்கே முகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரில் படித்தது, இந்த புக்குங்களை படித்தது தான். அந்த நாட்களில் அவங்க வைத்தியருங்க எழுதி வச்சது, சித்தா வைத்தியர்கள் எழுதி வச்சது, அந்த மாதிரி அவங்களதெல்லாம் அதெல்லாம் படித்து அதுதான் வந்து நான் அவங்க அளவெல்லாம் வேறு இல்லை. அப்போ நான் எனக்கு கொஞ்சம் ஒரு சில நேரத்தில் நிறைய அளவு போட்டு பயன்படுத்த ரொம்ப பிரச்சனையில் போயிருக்கேன்.
அதுவும் இருக்குது. அதனால தான் இப்போ நான் வந்து வீடியோஸ் போடும்போது சொல்லுவேன், ஆர்கானிக்கை வந்து அதிகமாகவும் போட்டுறாதீங்க, குறைச்சி போட்டிங்கனாலும் ரிசல்ட் வராது, அதிகமாக போட்டாலும் பிரச்சனையாயிடும். ஏன்னா பிரச்சனையை பார்த்துருக்கேன்.
ஓகே. அதனால ஓ!
உதடு வீங்கியிருக்கு எனக்கு, உதடு வீங்கியிருக்கு, கண்ணெல்லாம் செவுந்து போயிருக்கு, முகம் பெருசாக இருக்குது.
ஓகே. ஓ! கொஞ்சம் எதனா பொருள எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டா.
ஆமாம், ஆர்கானிக் அதிகமாக பயன்படுத்தும் போது அது மாதிரி ஆயிருக்கு எனக்கு.
ஓகே. ஓகேம்மா.
அதுக்கப்புறமா ரொம்ப போட்டு தூக்கி போட்டுட்டு அது அந்த முகம் வந்து சரியாகிறதுக்கு எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. வெளியிலேயே நான் ஏற்கனவே வெளியில் போக மாட்டேன்னு வச்சுக்கோங்க, இருந்தாலும் குப்பை கொட்டுற போகிறதுக்கு கூட கஷ்டப்பட்டேன். அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப தலை பாரமாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஆனாலும் நல்ல ரிசல்ட் கொடுத்தது. முகம் ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
வெள்ளை.
ரொம்ப வெள்ளையாக நல்ல அழகாக பளபளன்னு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. விடவும் மனசு வரல, போடுறதுக்கும் பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி இரு பார்ப்போம் அப்படின்னு கண்டுபிடிப்பான்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப கம்மி கம்மியாக போட்டு போட்டு மெது மெதுவாக போட்டு பயந்து பயந்து போட்டேன்.
இது ஃபால்ட்ட கண்டுபிடிப்போம். ஓகே. ஓகே.
அப்புறம் பார்த்தா அது ஒன்றும் செய்யலை, நல்லா இருந்தது ரிசல்ட்டு. அப்புறம் அந்த யோசிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ அளவு இவ்வளோ அளவுன்றது நிறைய போடணும்னா எவ்வளோ அது மாதிரி போட்டப்போ அது நல்லா இருந்தது, நல்ல ரிசல்ட் கொடுத்தது. அப்படி தான் நலங்கு மாவு, அப்படி தான் நலங்கு மாவு, இந்த எண்ணெய்கள் இது மாதிரிலாம் கொண்டு வந்தது.
ஓகேம்மா.
அம்மா கொண்டு வந்தப்போ அம்மா எங்களுக்கு பயன்படுத்த வந்து சீயக்காய், பூந்தி கொட்டை, பச்சை பயிறு, வெந்தயம் இதுதான் பண்ணுவாங்க.
ஓகே. அவ்வளோதான். ஆனா நீங்க ஒரு 10, 12 இன்கிரீடியன்ட்ஸ் ஆட் பண்றீங்க.
15 இன்க்ரீடியன்ஸ் போடுறேன், 15 போடுறேன்.
ஓ 15. ஓகேம்மா. ஆ.
அது என்னென்னா இந்த புக்குங்களை படித்தது தான்.
ஓகே.
கரிசலாங்கண்ணியும் அவுரியும் மருதாணியும் கொய்யா இலை, கொய்யாலெல்லாம் வந்து இலை நிறைய தடுக்கும் அப்படின்ட்டு புக்கில் படித்தேன்.
ஓகே. ஓகே.
இத்தனை விட்டமின்ஸு இருக்குது, விட்டமின் இருக்குது அப்படின்னு படித்தேன்.
இருக்கு.
அது ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து அவுரியும் கரிசலாங்கண்ணியும் முடி உதிர்வையும் தடுக்கும், ப்ளஸ் வந்து முடி கருப்பாகவும் ஆகும்.
கருப்பு. ஓகே.
மருதாணியோடு சேர்த்து நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு. அதை படித்தேன். அது ரொம்ப அதை ஃபாலோ பண்ணேன். அது நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது. இப்படி தான்
ஒண்ணு ஒண்ணா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது.
படித்து தெரிஞ்சுக்கிறது.
ஓகேம்மா.
அது திருப்பி சொல்லணும்னா நிறைய புக்கெல்லாம் நான் படிக்கலை, ஏதோ ஒரு சில புக்குகள் படித்தேன்.
படிக்கல புரியுது. ஓகே.
அதை நான் வந்து முதல்ல எனக்கு பயன்படுத்தினேன், நல்ல ரிசல்ட்டு.
ஓகே. ஓகே.
பிள்ளைங்களும் பயன்படுத்துனாங்க, நல்ல ரிசல்ட்டு.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸுங்க நம்பி வாங்கினாங்க, அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு.
அதுவும் நல்ல ரிசல்ட்.
இப்போ ஆயிரக்கணக்கான ஜனங்க வாங்குறாங்க, நல்ல ரிசல்ட்டு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி, போன வாரம் கூட கேரளாலேருந்து ஒரு மேம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அறவராக பேசுகிறாங்க.
ஓகே.
அவ்வளோ அவங்க பேச்சில் அவ்வளோ சந்தோஷம்.
சந்தோஷம்.
அம்மா நீங்கள் கொண்டு வந்த சியக்காவானாலும் சரி, நீங்கள் வீடியோ போட சொல்ல என் வாய்ஸுக்கு கொடுங்க, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு.
ஆ. ஓ! அப்படின்ட்டு. ஆ.
சீயக்காவும் பயன்படுத்துகிறேன், எண்ணெயும் பயன்படுத்துகிறேன், நல்ல ரிசல்ட்டு.
ஓகே.
நீங்கள் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணேன்.
ஒரு பெஸ்ட் ரிவ்யூ அவங்க குடுத்துருக்காங்க ஃபோன் பண்ணி.
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க ரொம்ப அந்த பேச்சிலேயே ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா?
ம். ஆமாங்கம்மா.
இதுவரையிலும் பார்க்காத ஒரு ரிசல்ட்டுகளை அதில் பார்த்தேன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ நான் கூட சொன்னேன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பயன்படுத்த நல்ல ரிசல்ட்டு பார்த்தேன். உடம்பு முகமும் நல்லா பளபளன்னு இருந்தது. அதையே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்களாம், வெயிலில் முகத்தில் வந்து நலங்கு மாவு போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் பொறுத்து முகம் கழுவிட்டு போயிருக்காங்க.
ஓகே. ம். ஓகே. ஆ.
எப்பயுமே மேக்கப் பண்ணிட்டு போவாங்களாம். போயிட்டு வந்தோடனே டல்லாயிடும் ஃபேஸு, ப்ளஸ் வந்து கருப்பாயிடுமா, அது அது திட்டு திட்டாக தெரியுமா, திட்டு திட்டாக தெரியுமா.
திட்டு ஆயிடும். ஆ.
ஆனால் நான் போயிட்டு வெயிலில் நிறைய நேரம் சுத்தேன், இது எப்படி தான் இருக்கும் பார்க்கலாம் ஒன்று அப்படின்ட்டு போயிட்டு வந்துட்டு கண்ணாடியில் பார்க்குறாங்கன்னா அதே ஃப்ரெஷ்னஸ், பிரைட்டாக அதே ஃப்ரெஷ்னஸ் நல்லா இருக்குமா.
பிரைட்டா இருக்காங்க அதே மாதிரி. ஓகே. ஓகே.
இப்போ அவங்க லிப்ஸ்டிக் கேட்டிருக்காங்க,
ஓ! அடுத்து உங்கள ரெடி பண்ணி குடுக்க சொல்லி.
ஆர்கானிக்லேயே லிப்ஸ்டிக் பண்ணுங்கள்.
ஓகே.
இப்போ அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
ஓ! அந்த பீட்ரூட் வச்சு. ஓகே, ஓகே, ஓகே.
முதல்ல என்ன ட்ரை வச்சு ட்ரை பண்ணுறேன் ஒன்று ஒன்று, அப்புறம் அதில் என்னென்ன சேர்த்தாக்க உதட்டுக்கு நல்லதோ அது ஒன்று இருக்குது இல்லைங்களா.
பார்த்துட்டு அதுக்கப்புறம். ஆ. ஆமா. கண்டிப்பா.
நம்மளை நம்பி வாங்குறாங்க, முதல்ல நம்மளை நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும்.
பண்ணிட்டு தான் ஆகணும்.
அது நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சுன்னாக்கா ஜனங்களுக்கு கொடுக்கலாம் தைரியமாக. நம்மளுக்கு எதுவும் நம்ம தான் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு நடக்கட்டும் முதல்ல, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்ம முதல்ல, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
மத்தவங்க. ரொம்ப நன்றி எங்க கூட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
தேங்க்யூம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.